தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். 2026க்கான சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியுடைய 6 வேட்பாளர்களை அண்ணன் சீமான் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காரு. அவர் யாருங்க அப்படிங்கிறது தான் இந்த காணொலி வாயிலாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். 6 பேருமே மிக முக்கியமான ஒரு நபர்கள் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் நம்ம எதிர்பாராத வேட்பாளர்கள் சிலரை களமிறக்கி இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவும் மகிழ்வான விஷயம். அந்த பகுதியில் இருக்க அனைவருமே ஒட்டுமொத்த மனதோட அவர்கள் ஏற்றுக்கொண்ட ஒரு நபர்களாகத்தான் இவர்கள் இருக்கிறாங்கிறத முதல்ல பதிவு பண்ணிடுவோம். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நின்ன அக்கா மரியா ஜெனிஃபர் அவர்கள் இந்த முறையும் கன்னியாகுமரி தொகுதியில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க எலெக்ஷனில் நிற்கிறாங்க. நாகர்கோவில் பகுதியில் முத்துக்குமார் என்கிற இந்த நபர் நிற்கிறாங்க. அதன் பிறகு ஏற்கனவே தற்போது கவுன்சிலராக இருக்கக்கூடிய நாம் தமிழருக்குடைய குளச்சல் தொகுதி ஆன்சி சோபா அவர்கள் இந்த முறை வந்து குளச்சல் தொகுதியில் நிற்கிறாங்க. பத்மநாபபுரம் அந்த தொகுதியில் சீலனை நிச்சயமாக அங்கே இருக்கக்கூடிய அத்தனை கல்குவாரிக்கு எதிர்ப்பான மொத்த நபர்களுக்கும் தெரியக்கூடிய நபராக இவரும், அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சி என்றாலே அந்த இடத்துல அனைத்து பிரச்சனைகள் கேரளாவிலிருந்து வரக்கூடிய அந்த கழிவுகளை கொட்டுவதை தடுப்பதிலிருந்து அத்தனை வேலைகளும் செய்யக்கூடிய அந்த களப்போராளி சீலன் அவர்கள் பத்மநாபபுரத்தில் போட்டியிடுறாங்க. விளவங்கோடு தொகுதியில் மரிய ஸ்டெல்லா அப்படிங்கிறவங்களும், கிள்ளியூர் தொகுதியில் ஹிம்லர் அவர்கள் நிச்சயமாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மிகப்பெரிய பேச்சாளர். சிறு வயதிலிருந்தே அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மண்ணும் மலையும் காக்க வேண்டும்னு ஆசைப்பட்ட ஒரு நபர். அதற்காகவே தற்போது வரை போராடி கொண்டிருக்கவர். கன்னியாகுமரி மாவட்ட வேட்பாளர்கள் எல்லாம் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் தற்போது அறிவிச்சிருக்காரு. இப்பத்துலேருந்தே உங்களுக்கு நிறைய நேரம் இருக்குது இறங்கி வேலை செய்வதற்காக. அதனால் அனைத்து தொகுதி மக்களும் ஒற்றுமையோடு இறங்கி களமா பணியாற்றும் போது நிச்சயமாக நாம் தமிழர் கட்சியில் இந்த 6 பேருமே வந்து பார்த்திங்கன்னா சட்டமன்றத்துக்குள்ளே நுழையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியுது. இந்த தொகுதி வேட்பாளர்களை பற்றியும் அண்ணன் சீமான் அவர்கள் தேர்ந்தெடுத்திருப்பதை பற்றியும் அந்த பக்கத்தில் இருக்கவங்க யாராவது நம்ம காணொலியை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை பின்னூட்டத்தில் பதிவு பண்ணிடுங்க.